ஹலோ, Push channel உங்களை அன்போடு அழைக்கிறது. இந்த hilarious, full of comedy and innovative video கிளிப்பிங்கை பார்க்க வாங்க, வருக. ஆஸ் யூஷுவல் நான் வந்து அகைன் அண்ட் அகைன் உங்கள் அந்த நல்ல உள்ளத்தில் இருக்கிற my friends and viewers, those who have very sound mind and a healthy life, please like and subscribe Push channel. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க.
ஹலோ, எப்போங்க வருவீங்க?
இதோ வந்துட்டம்மா. ஆமா, ஏதோ ஆன்லைன்ல புக் பண்ணுன்னு சொன்னியே, புக் பண்ணிட்டியா?
ஆ, பண்ணிட்டேங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்குங்க. ஏங்க இவ்வளோ நேரமாங்க?
ஆன்லைனில்
அ, அ, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா.
கூட்ஸ் அண்ட் services.
அ, ஆமா, யார் இவங்க? அ, உங்க ரிலேஷனா?
இல்லைங்க.
ஓ, பக்கத்து வீட்டுக்காரங்களா?
இல்லைங்க.
அ, அப்புறம்?
பேன் பார்க்கறதுக்காக ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தேங்க.
பேனு பார்க்கறதுக்கு லைஸ்.
ஆன்லைன்ல பெண் பார்க்கவா? இன்னும் இந்த ஆன்லைன்ல என்னென்ன வரப்போகுதோ.
பார்க்கலாம்.
மேம், இருபத்தஞ்சு பேன் எடுத்து குத்திட்டேன். என் டியூட்டி முடிஞ்சிருச்சு மேடம். ஹலோ, பேன் பார்க்கணுமா? இந்தா வந்துட்டேன் மேடம். சார், உங்களுக்கும் பேன் பார்க்கணுன்னா என்னை கூப்பிடுங்க.
எப்படி உங்களுக்கும் பேனு பார்க்கணுமா? ஆன்லைனில் service அவைலபிள், எடுத்துக்கோங்க. ஆன்லைன் service பேனு பார்க்கறதுக்கு. அந்த வீட்டுக்காரரோட டவுட்டு பாருங்கள், ஆன்லைனில் வேறு என்ன என்ன வரப்போகிறதோ அப்படின்னு சொல்கிறாரு. பேனு பார்க்குற சர்வீஸு வந்துடுதுன்னா மற்ற அதர் சர்வீசஸும் டே பை டே கொஞ்சம் கொஞ்சமாக வரதானே செய்யும். ஆன்லைன் ஸ்டோர்ஸ் அவங்களுக்கு என்ன சேல்ஸு, அதில் சம் பர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன், இப்படி தானே போயின்னு இருக்கு. நம்ம வந்து அந்த ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டமெல்லாம் விட்டுட்டு சிங்கிள் சிங்கிளாக அவங்க அவங்க தனித்தனியாக போயிடுறாங்க, என்ஜாய் பண்ணலாம் லைஃப்னு சொல்லிட்டு. இப்போ கடைசியில் ஆன்லைன் லைஃப் தான் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லையா? So life has become online life. சமைக்கிறதும் சோம்பல், வேறு ஏதாவது மற்றவங்களோட சேர்ந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் இஷ்டமில்லை, ஜாயிண்ட்டாக வாழ்கிறதுக்கும் இஷ்டமில்லை. ஒரு வாழ்க்கை எப்படி போயின்னு இருக்க பாருங்கள். டுடேஸ் மாடர்ன் வாழ்க்கை. வெஸ்டர்ன் கல்ச்சர் பார்த்து ஏதோ சொல்லுவாங்கல்ல, புளியை பார்த்து நரி சூடு வச்சுக்கிறதுனே அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ நமக்கு. ஓ, பார்க்கலாம். Please like, subscribe, push channel, push channel, push channel. Thank you. God bless you all. Good night.